பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரிய நிகழ்ச்சியினை, இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை கொண்டாடிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புள நாயகியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் புதூர் நாட்டார்கள் சார்பாக RM காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு செருகப்பட்டி எழுதியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில போய் முன்னாடி உட்கார்ந்து எந்திரிச்சுக்கிறங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RKT Vallanadu Workers Natarajan sir 501, Keezhapatti Babambalam sir 201, Ariyakudi Murugaiah councillor சார்பாக, எக்ஸ் கவுன்சிலர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மாத்தூரை சேர்ந்த திரு பாண்டி அவர்களை விழா கமிட்டியார் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாத்தூரை சேர்ந்த திரு பாண்டியவர்ணன் அவர்களை விழா கமிட்டியார் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பார்வையாளர்களுக்கும் தாய் அறக்கட்டளை சார்பாக நீர்போர் பந்தல் அரங்கத்திற்கு வெளியே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருகை புரிந்து சிறப்பித்த அத்தனை வடமஞ்சி ரசிகர்களும் நீர்மோர் பந்தலை சிறப்பித்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தாய் அறக்கட்டளை சார்பாக நீர்மோர் பந்தல் வெளிப்புறத்தில் இருக்க வந்தவங்க எல்லாருமே நீர்மோர் பந்தலை சிறப்பித்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதூர் கிராமத்தை சேர்ந்த பழனியப்பன் கிஷோர் அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குமிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் செருதப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அமராவதி புதூர் MM பிரதர்ஸ் மாறன் தம்பிகள் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அந்த காலையினை எதிர்கொள்ள நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க ஜோரா விசிலடிச்சு கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதூர் நாட்டார்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் செருதப்பட்டி எலிவியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க ஜோர அசிலடிச்சு கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்க, சீட்டி எறியுங்கள், ஆரவாரம் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே நிர்வாகித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புடநாயகியம்மன் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் புதூர் நாட்டார்கள் சார்பாக RM காந்தியம்மா நினைவாக கார்த்திக் சோமனா அவர்களது காலை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்களிலே தனக்கு தானே என்று பெருமையோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதூர் நாட்டார்கள் சார்பாக RM Pandiyamma, RM Kandiyamma Karthik Sobhana அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை செருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு செருதிப்பட்டியை சேர்ந்த எழுதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அனல் பறக்க புழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களம் கண்டுள்ள காலை நாட்டார்கள் சார்பாக, புதூர் நாட்டார்கள் சார்பாக ஆரியாம் காந்தி நினைவாக கார்த்திக் சோபனா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டம் செருதி பட்டிக்கு தம்பி உள்ள கீழே கிரவுண்டுக்கு யதார்த்தமா விழுத்தியப்ப யதார்த்தமா விழுந்ததுக்கு தப்பில்லை. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு புதூர் நாட்டார்களுக்கு பெருமை சேர்த்திடவா, செருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. எங்க பாத்துலாம் காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு செருதிப்பட்டிக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற எழுதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. எங்க பாத்துடா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்துடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? புதூர் நாட்டார்களுக்கு பெருமை சேர்த்துடவா? RM Gandhi நினைவாக கார்த்திக் சோமனா அவர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? செருதி பெட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? போட்டியினால் இதுலையா போட்டி பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் அவங்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதூர் நாட்டார்கள் சார்பாக RM Gandhi நினைவாக கார்த்திக் சோபனா அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.